பொன்னாரும் தில்லை புலியூர் வெண்பாவிற்கு பன்னாளும் ஏத்திப் பணிகுவாம். நன்னாரி கக்கும் சர பூங்கடுக்கையானின்ற கற்பகக் குஞ்சரப் பூங்கழல் உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். எல்லாம் வல்ல இறைவன் அருளினாலே திருவரங்கம் இராசவேலர் செண்பகத்தமிழ் அரங்கின் மூலமாக புலவர் மாரிமுத்து பிள்ளை அவர்கள் இயற்றிய சிதம்பரம் என்கின்ற திருப்புலியூர் வெண்பா என்கின்ற ஒரு அரிய வகையிலான இலக்கியத்தை குறித்து நாம் தொடர் சொற்பொழிவாக அனுபவித்து வருகின்றோம். இதை இதுகாரும் கேட்டு ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் இந்த தெய்வ பேரவைக்கு என்னுடைய வணக்கங்களை உரித்தாக்குகின்றேன். அந்த திருப்புலியூர் வெண்பாவானது நான்கு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் முன்னமே பார்த்திருக்கின்றோம். நூறு வெண்பாக்களை கொண்ட இந்த நூல் முதல் இருபத்தைந்து திரிபு என்றும், அடுத்த இருபத்தைந்து யமகமாகவும், அடுத்த இருபத்தைந்து சிலேடையும் திரிபுமாகவும், அதற்கு அடுத்த கடைசி இருபத்தைந்து சிலேடை அதனோடு சேர்ந்த ஒரு உவமை, அதற்கு பிறகு திரிபு என்று நால் வகையாக இந்த நூல் பிரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்தோம். ஒவ்வொரு பொழிவிலும் ஒவ்வொரு வகையிலிருந்து ஒவ்வொரு பாடலாக நாம் அனுபவித்து வருகின்றோம். அங்கனம் இன்றைய பொழிவிலே நாம் திரிபு என்கின்ற முதல் வகையிலே மாரிமுத்து பிள்ளை அவர்கள் சொல்ல வருகின்ற செய்தியை குறித்து பார்த்தோமேயானால், இந்த வெண்பாவிலே அவர் மூன்று செய்திகளை கையாள்கின்றார். முதலாவதாக, ஒரு கொலை களவாதிகளை செய்து கொண்டிருந்த ஒரு கொடியவன் ஒருவன் சிதம்பரத்திற்கு வந்தபொழுது அங்கே பாசம் அறுத்த துறை என்கின்ற படித்துறையிலே மாசிமகத் திருநாளன்று கடலிலே தன்னை அறியாமல் பொழுதுபோக்கிற்காக நீராடி வெளியே வரும்பொழுது அந்த மாசிமகத் திருநாளிலே சிதம்பரத்திலே கடலிலே நீராடிய புண்ணியம் அவனை சேர்ந்து அவனுடைய பாவங்களெல்லாம் அறுபட்டு அவன் இறந்த பிறகு நடராஜ பெருமான் அவனுக்கு மோட்சம் கொடுத்தார் என்பது ஒரு வரலாறாக இருக்கின்றது. இது முதலாவது. இரண்டாவதாக, அபிஷேக பாண்டியன் என்கின்ற பாண்டிய மன்னன் மதுரையினை ஆண்டு வருகின்றான். இந்த பாண்டிய மன்னனை ஆட்கொள்ளும் பொருட்டு நம்முடைய சிவபெருமானவர்கள் சித்தராக அவதரித்து அந்த மதுரையம்பதியிலே பல சித்து விளையாட்டுகளை செய்து கொண்டு மக்கள் மத்தியிலே பிரபலமானவராக இருந்து வருகின்றார். அப்படி இருந்து வரும் பொழுதிலே இந்த சித்தரை காண வேண்டி அபிஷேக பாண்டியன் அவன் தன்னுடைய பணியாட்களை அனுப்பி, சித்தரை நம்முடைய அரண்மனைக்கு அழைத்து வாருங்கள், அவர் பல சித்து விளையாட்டுகளை எல்லாம் செய்வதாக மக்கள் சொல்கின்றார்கள், அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது என்பது நாம் பார்த்து தெரிந்து கொள்வோம் என்று சொல்லி அபிஷேக பாண்டியன் தன்னுடைய பணியாட்களை அனுப்ப, சித்தராக இருக்கின்ற சிவபெருமானோ, மன்னனால் எனக்கு ஆக வேண்டிய காரியம் ஒன்றும் இல்லை, அதனால் வேண்டுமானால் அவனுக்கு தேவை என்றால் என்னை வந்து பார்க்கச் சொல்லுங்கள், நான் அரசவைக்கு வர வேண்டிய தேவை இல்லை என்று சொல்லி சித்தர் அவர்கள் பணியாட்களை திரும்ப அனுப்பி வைக்கின்றார். அபிஷேக பாண்டியன் தன்னுடைய தவறை உணர்கின்றான். அடடா, எவ்வளவு பெரிய சித்தர், நம்ம ராஜாங்கிறதுனால நம்ம அரண்மனைக்கு வர சொல்லிட்டோமே, நம்மளையா நேரில் போய் அவரை பார்த்து ஆசிகளை பெற வேண்டும் அப்படின்னு யோசிக்கின்றான். பிறகு தன்னுடைய படை பரிவாரங்கள் புடைசூழ சித்தரை தரிசிப்பதற்காக செல்கின்றான். சிவபெருமானாகிய சித்தர் எதிரிலே வருகின்றார். அந்த சித்தரை வணங்கி அபிஷேக பாண்டியன், என்னுடைய தவறை பொறுத்தருள வேண்டும், தங்களை அரண்மனைக்கு வரச் சொன்னது என்னுடைய பிழை, நானே தங்களை காண வந்திருக்கின்றேன், தங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள், நான் தருகிறேன் என்று அபிஷேக பாண்டியன் சொல்கின்றான். சிவபெருமானாகிய சித்தர் சிரிக்கின்றார். அப்பா, நான் ஒரு சித்தன், மக்களுக்கு என்ன தேவையோ அதை நான் கொடுப்பவன். எனக்கு ஒரு தேவை இருந்து அதை உன்னிடம் கேட்டு பெற வேண்டிய அளவிற்கு எனக்கு எந்த விதமான அவசியமும் இல்லை. உனக்கு என்ன வேண்டுமோ நீ அதை கேள், உனக்கு வேண்டுமானால் நான் தருகின்றேன், உன்னிடமிருந்து எதையும் பெற வேண்டிய தேவை எனக்கு இல்லை என்று சொன்னபோது அவரை சோதிக்க விரும்பிய அந்த அபிஷேக பாண்டியன், எனக்கு என்ன தேவை என்றாலும் செய்வீர்களா என்று கேட்கின்றான். நிச்சயமாக செய்து காண்பிக்கிறேன் என்று சிவபெருமான் சொல்கின்றார். அப்போது ஆணவம் மேலிட அபிஷேக பாண்டியன் அருகிலே நின்று கொண்டிருந்த ஒரு வேளாளரிடமிருந்து கரும்பினை வாங்கி அந்த கரும்பினை சித்தரிடம் கொடுத்து, இதை நம்முடைய மதுரை சொக்கநாதர் ஆலயத்திலே விமானத்தை தாங்கிக் கொண்டு நிற்கின்ற அந்த கல் யானை, சொக்கநாதர் கோவிலிலே கோவில் விமானத்தை தாங்கி நிற்கின்றது ஒரு கல் யானை சிலை, அந்த கல் சிலைக்கு நீங்கள் இந்த கரும்பினை ஊட்ட வேண்டும் என்று சொல்கின்றான். சித்தர் அல்லவா, சித்து வேலைகளை செய்பவரை எப்படி கல்யாணைக்கு கரும்பு ஊட்டுவார் என்கின்ற ஒரு மமதையோடு அவன் சொல்ல, சித்தரோ சிவபெருமான் அல்லவா, அந்த கரும்பினை வாங்கி கோவிலுக்கு சென்று விமானத்தை தாங்கியிருக்கின்ற கல் யானைக்கு கொடுக்கின்றார். சிவபெருமானுடைய லீலையினாலே அந்த கல் யானை உயிர் பெற்று பிளிரி அந்த கரும்பினை வாங்கி உண்டதைக் கண்டு மக்களும் மன்னனும் அதிசயித்து போனார்கள். ஆஹா, இப்படி ஒரு ஆற்றலா சித்தருக்கு என்று சொல்லி. சிவபெருமான் அத்தோடு நிறுத்தவில்லை. அந்த யானையை கஞ்சாடை காட்டி அனுப்பி வைக்கின்றார். அந்த யானை நேரே சென்று அந்த அபிஷேக பாண்டியனுடைய முத்து மாலையை பிடித்து இழுக்கின்றது. இதை கண்டு கோபம் கொண்ட அபிஷேக பாண்டியன், உன்னுடைய வேலையை என்னிடமே காட்டுகிறாயா என்று சொல்லி சித்தரை கைது செய்வதற்காக ஆட்களை அனுப்ப, அங்கு சித்தர் மறைந்து சிவபெருமான் ரிஷபாரூடராக காட்சி அளித்து அபிஷேக பாண்டியனுக்கு அருள் செய்து அவனுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு தன்னுடைய வம்சம் துலங்க ஒரு மகன் வேண்டும் என்று சொல்ல, சிவபெருமான் அவ்வாறே ஆகட்டும் என்று சொல்லி அருள் செய்து அதன் பிறகு அபிஷேக பாண்டியனுக்கு குழந்தை பிறந்து அவன் மன்னனாக முடிசூட்டி கொண்ட பிறகு அபிஷேக பாண்டியன் உயிர் நீத்தான் என்பது சைவத்திலே அறியப்படுகின்ற ஒரு வரலாறு. இது இரண்டாவது செய்தியாக மாரிமுத்து பிள்ளை அவர்கள் சொல்கின்றார்கள். முதலாவதாக ஒரு கொடியவன் மாசி மகத்திலே நீராடி அருள் பெற்றது. இரண்டாவதாக அபிஷேக பாண்டியன் முன்னிலையிலே கல் யானைக்கு கரும்பை தின்ன கொடுத்த வரலாறு. மூன்றாவதாக சைவத்திலே இன்றளவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் தினந்தோறும் கேட்டாலும் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கின்ற வள வரலாறான கண்ணப்பன் நாயனார் வரலாற்றினை நமக்கு சொல்கின்றார் மாரிமுத்து பிள்ளை அவர்கள். நாம் எல்லோரும் அறிந்ததே, கண்ணப்ப நாயனார் தன்னுடைய உள்ளன்பின் காரணமாக திருக்காளத்தி மலையிலே ஓடிக்கொண்டிருக்கின்ற பொன்முகலி ஆற்றிலிருந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்காக தன்னுடைய வாயிலே நீரை கொண்டு வந்து, தன்னுடைய முடியிலே பூக்களை வைத்து கொண்டு வந்து, பன்றி இறைச்சி மற்ற இறைச்சிகளை எல்லாம் இறைவனுக்கு படைத்து தன்னுடைய உள்ளன்பை புலப்படுத்தி அவனை சோதிக்க விரும்பிய சிவபெருமான் அந்த லிங்கத்திலிருந்து கண்களிலிருந்து ரத்தம் வடிய தன்னுடைய கண்ணையே பீத்து அந்த லிங்கத்திற்கு அப்பி தன்னுடைய பார்வையை கூட இழக்க துணிந்த ஒரு தூய அன்பு நிறைந்த ஒரு பக்தனாக கண்ணப்ப நாயனார் இன்றளவும் அறியப்படுகின்றார்.
கம்பர் கூட குகப்பெருமானை சொல்லும் போது ராமாயணத்திலே கல்காணும் திண்மையான் கரைகானா காதலன் என்று சொல்வார். அதே போலவே இந்த கண்ணப்ப நாயனாரும் கல் போன்ற திண்மையானவராக இருந்தாலும் கூட சிவபெருமான் மீது கரை காணாத காதலை கொண்டிருந்ததனாலே அவருடைய கண்களிலிருந்து ரத்தம் வடிந்த போது தன்னுடைய கண்ணையே பீத்து அப்பத் துணிந்த மிகப்பெரிய பக்தராக நம் கண்முன்னே தோன்றுகின்றார். இது இதைத்தான் திருநாவுக்கரசு பெருமான் திருக்காளத்தி மலையினை பாடும்போது சொல்கின்றார். தன்னுடைய வாயினையே கலசமாக்கி அதிலே தண்ணீரை கொண்டு வந்து சிவலிங்கத்தின் மீது உமிழ்ந்து அபிஷேகம் செய்த தூய அன்பு உள்ள ஒரு வேடன் என்று திருநாவுக்கரசு பெருமான் பாடுகின்றார். வாய் கலசமாக வழிபாடு செய்த வேடன் மலராக நயனம் அதை கணையினால் பீத்து எடுத்து அந்த வாய் வாயையே கலசமாக்கி அபிஷேகம் செய்த அந்த வேடன் தன்னுடைய மலர் போன்ற கண்களை பீத்து அந்த சிவபெருமான் லிங்கத்தின் மீது அப்பினான் என்று திருநாவுக்கரசு பெருமான் பாடுகின்றார். மாணிக்கவாசகர் ஒருபடி மேலே சென்று அந்த கண்ணப்பனை போன்று அன்பு செய்ய முடியாத இந்த எளியவனான என்னையும் நீ ஆட்கொண்டு அருளினாயே சிவபெருமானே என்று சிவனை பற்றி பாடும்பொழுது கண்ணப்ப நாயனார் வரலாற்றினை எடுத்து ஆள்கின்றார். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ண பணித்தென்னை வா என்ற வான்கருணை சுண்ணப்பொன் நீற்றற்கே சென்றுவதாய் கோத்தும்பி என்று அந்த திருக்கோத்தும்பி என்கின்ற தேவாரத்திலே அவர் திருவாசகத்திலே மணிவாசகர் பாடுகின்றார். இப்படி கண்ணப்ப நாயனாருடைய வரலாற்றினை பல புலவர்கள் பல இடங்களிலே கையாண்டிருக்கின்றார்கள். இதிலே இறைவன் பக்தனுடைய உள்ள அன்பை மட்டுமே பார்க்கின்றான் என்கின்ற கருத்து நமக்கு புலப்படுகின்றது. ஆனால் அன்பின் மிகுதியினாலே மாமிசத்தை படைத்தாலும் கூட தன்னுடைய காலிலே செருப்பணிந்த கால்களை அடையாளத்திற்காக சிவலிங்கத்தின் மீது வைத்தான் கண்ணப்பன். வாயிலிருந்து பொன்முக பொன்முகலியாற்றின் நீரை உமிழ்ந்தான். இதையெல்லாம் அருவருக்கத்தக்க செயலாக நாம் பார்த்தால் கூட அதை உள்ளன்பின் காரணமாக செய்யும் பொழுது சிவபெருமான் அந்த இறைவன் அதை அன்போடு பணிந்து ஏற்றுக்கொள்கின்றான் என்கின்ற கருத்தை நமக்கு இந்த வரலாறுகள் உணர்த்துகின்றன. இதைத்தான் மாரிமுத்து பிள்ளை அவர்கள் மிக அழகாக இந்த மூன்று செய்திகளையுமே இந்த வெண்பாவிலே அமைக்கின்றார். வன்மதி நீசன் கடல் நீர் மாசிமகத்தாட அவன் புன்மை தவிர்த்தாளும் புலியூரே.
தென்மதுரை கற்களிருக்கு இக்களித்தார் காணவன் எச்சிற் சுவைக்க பற்கள் இறுக்கி கழித்தார் பற்று என்று வெண்பா எடுக்கின்றார். முதல் அடியிலே அந்த மாசிமகத்திலே நீராடிய அந்த கொடியவனுடைய வரலாறு. இரண்டாவதாக சொல்லும் பொழுது தென்மதுரை கற்களிருக்கு இக்கு அளித்தார் என்றால் கல்லாகிய யானைக்கு கரும்பினை தின்னக் கொடுத்தார். கல் களிறு, களிறு என்றால் யானை நமக்கு எல்லோருக்கும் தெரியும். இக்கு என்றால் தமிழிலே கரும்பு என்று ஒரு பொருள். கல் களிருக்கு இக்களித்தார் காணவன் எச்சிற் சுவைக்க, அந்த வேடனாகிய கண்ணப்ப நாயனார் தன்னுடைய எச்சில் பட்டு கொடுத்த அந்த மாமிசத்தை பற்களிருக்கு இக்களித்தார் பற்று என்று முடிக்கின்றார். முதலடியிலே கற்களிருக்கு இக்களித்தார், இரண்டாவது அடியிலே பற்கள் இறுக்கி கழித்தார் என்று வருவது. இதைத்தான் நாம் திரிபு என்று சொல்கின்றோம். பற்கள் இறுக்கி கழித்தார் என்றால் பற்களால் நரநரவென்று கடித்து கொடுத்த அந்த மாமிசத்தை ஏற்று சிவபெருமான் மகிழ்ந்தார். கற்களிருக்கிக்களித்தார், பற்களிருக்கிக்களித்தார் என்று நாம் படிக்கும்போது தோன்று அதை ஒரே போலவே இருந்தாலும் கூட பதம் பிரித்து பார்க்கும் பொழுது கற்களிருக்கு இக்கு அளித்தார், பற்கள் இறுக்கி கழித்தார் என்று பதம் பிரித்து பார்த்தால் மிக அழகிய பொருளை தரக்கூடிய ஒரு பாடலாக இது அமைந்திருக்கின்றது. இதை போலவே வைணவ சம்பிரதாயத்தில் ஒரு நம்பிக்கை உண்டு. ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் ஒருவர் பிரபந்தங்களை இசையோடு பாடுவதில் வல்லவர். இவர் ஒவ்வொரு நாளும் ஆலயம் சென்று ஸ்ரீமன் நாராயணனை பிரபந்தங்களோடு பாடி துதிப்பவர். கையிலே ஒரு வெற்றிலை பெட்டி வைத்திருப்பார். அந்த வெற்றிலை பெட்டியிலே வெற்றிலை, கொட்டைப்பாக்கை எல்லாம் எடுத்து செல்வார். அந்த பிரபந்தங்களை பாடும்பொழுது இடையிடையே வெற்றிலை போடும் பழக்கமுடையவர் இந்த வைணவர். இப்படி ஒரு நாள் இவர் வெற்றிலை பெட்டியிலே ஒரு சாலக்கிராமம் வந்து அமர்ந்து கொண்டது. சாலக்கிராமம் என்றால் அந்த நாராயணனின் திருமூர்த்தியாக கருதப்படுகின்ற ஒரு பொருள், ஒரு சிறிய கல் உருண்டை போல் இருக்கும். இந்த சாலக்கிராமம் ஒரு நாள் எப்படியோ இவருடைய வெற்றிலை பெட்டிக்குள் வந்து விடுகின்றது. இவர் என்ன செய்வார்? பிரபந்தம் பாடும் பொழுது அந்த கொட்டை பாக்கு என்று நினைத்து இந்த சாலக்கிராமத்தை வாயில் போட்டுக்கொள்வார். வாயில் போட்டு அதை வெற்றிலையோடு சேர்த்து குதப்பி எச்சில் ஊற அந்த பிரபந்தங்களை பாடிய அந்த எச்சிலிலே அந்த சாலக்கிராமம் ஊறிக்கொண்டிருக்கும். பிறகு அதை கடிக்க முயற்சி செய்வார், கடிக்க முடியாது. ஏன்னா சாலக்கிராமம் கல் அல்லவா. உடனே ஆஹா இது கொட்டைப்பாக்கு இல்லை என்று கீழே எடுத்து துப்பி விடுவார். துப்பியை மறுபடியும் பெட்டிக்குள்ளே வைத்து விடுவார். ஐயோ சால கிராமத்தை கடித்து விட்டோமே என்று சொல்லி அதை சுத்தம் செய்து மறுபடியும் பெட்டிக்குள்ளேயே வைத்து விடுவார். இப்படியாக தினந்தோறும் சென்று கொண்டிருக்க ஒவ்வொரு நாளும் அவர் பிரபந்தம் பாடும் பொழுது கொட்டைப்பாக்கிற்கு பதிலாக இவர் மெய்மறந்து அந்த சால கிராமத்தை போடுவதும் பிறகு அதை உமிழ்வதுமாக நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றது. இதை ஒரு நாள் மற்றொரு வைஷ்ணவர் பார்த்து விட்டார். இவரை கடிந்து கொள்கின்றார். சால கிராமம் என்பது நாராயணனின் ஸ்ரீமூர்த்தியாக கருதப்படுவது. அவருடைய மூர்த்தியை இப்படி வாயிலே போட்டு வெற்றிலை எச்சிலே குதப்பி வைத்திருக்கின்றாயே, இது தகுமா, இது பாவம் அல்லவா என்று சொல்லி அவரிடமிருந்து சால கிராமத்தை பெற்றுக்கொண்டு வீட்டிற்கு சென்று பால், தயிர், தேன், பழம் என்று பலவித பொருட்களாலே அந்த சால கிராமத்தை தூய்மைப்படுத்தி அதற்கு திருமஞ்சனம் செய்து பூஜை செய்து போற்றி வருகின்றார் அந்த இன்னொரு மற்றொரு வைஷ்ணவர். இவ இந்த வைஷ்ணவர் கனவிலே தோன்றிய நாராயணன் ஒரு நாள் இரவிலே இவரிடம் நாராயணன் பெருமான் சொல்கின்றார், என்னுடைய தூக்கத்தை கெடுத்துவிட்டு நீ இங்கு உறங்கிக் கொண்டிருக்கின்றாயா? அந்த வைஷ்ணவரின் பெட்டியிலே சாலக்கிராமமாக சென்று உட்கார்ந்ததும் நான் தான். அந்த பிரபந்தம் பாடுகின்ற தமிழிலே அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களையெல்லாம் திருவாய்மொழி பாசுரங்களையெல்லாம் பாடுகின்ற அவருடைய வாயிலே அந்த எச்சிலின் இன்பத்திலே நான் ஊறி அமிர்தமாக எனக்கு இருந்தது. இன்று நீ வீட்டிற்கு என்னை கொண்டு வந்து பால் தயிர் என்று எதிலே திருமஞ்சனம் செய்தாலும் பிரபந்தம் பாடுகின்ற வாயில் அந்த எச்சிலில் ஊறிய இன்பம் எனக்கு இங்கு கிடைக்கவில்லை, எனக்கு உறக்கம் பிடிக்கவில்லை. எனவே நீ மீண்டும் என்னை அந்த வைஷ்ணவரிடமே கொண்டு சென்று கொடுத்து விடு என்று பெருமான் ஆணையிட்டதாக வைணவ சம்பிரதாயம் சொல்கின்றது. இதுபோல இறைவன் நம்முடைய செயலில் உள்ள உள்நோக்கத்தை, இந்த உள் அன்பை பார்க்கின்றான். எச்சிலில் குதப்புகின்றாரே என்று அவருக்கு பாவத்தை கொடுக்கவில்லை பெருமாள். பிரபந்தம் பாடுகின்ற வாயினால் அந்த தமிழை அவ்வளவு பெருமாள் விரும்பி ஏற்கின்றார் என்ற செய்தியை நாம் இங்கு பார்க்கின்றோம். இப்படி இறைவன் உள்ளன்பை மட்டுமே பார்க்கின்றார் என்கின்ற கருத்தினை நமக்கு மாரிமுத்து பிள்ளை அவர்கள் இந்த வரலாற்றின் மூலம் நமக்கு சொல்ல வருகின்றார். இது திரிபு என்கின்ற வகையிலே பார்த்தோம். இரண்டாவதாக யமகம். யமகத்திலே நாம் பார்க்கும் பொழுது மாரிமுத்து பிள்ளை அவர்கள் திருஞான சம்பந்தர் பெருமானுக்கு சிதம்பரம் அந்த என்கின்ற அந்த தலம் அவர் அவருக்கு காட்சி கொடுக்கும் பொழுது சம்பந்தர் பெருமானுக்கு திருக்கைலாயமாகவும் அங்கு வாழ்கின்ற தில்லைவாழ் அந்தணர்கள் எல்லோரும் சிவகணங்களாகவும் பூதகணங்களாகவும் காட்சியளித்து சிதம்பரத்தின் பெருமையை ஞானசம்பந்தர் பெருமானுக்கு உணர்த்துகின்றார் சிவபெருமான். இந்த வரலாற்றை நமக்கு சொல்லும் பொழுது மாரிமுத்து பிள்ளை அவர்கள் சம்பந்தர்க்கு அந்தணர்கள் தம்மை சிவகணம் ஒப்பும் பண்பை காட்டும் புலியூரே என்று சொல்கின்றார். சம்பந்தர்க்கு தில்லைவாழ் அந்தணர்கள் அவர்களை சிவகணம் ஒப்பும் பண்பை, சிவகணங்களை ஒத்த அந்த பண்பினை காட்டுகின்ற சிதம்பரமே என்று சொல்லி சிவபெருமானுடைய தன்மையை சொல்லும் போது யமகத்தை கையாள்கின்றார். எப்படி? அம்புலிவான் எட்டாக மஞ்சார்ந்தான் ஏத்த மறையோடிருபான் எட்டாக மஞ்சார்ந்தான் இல் என்று வெண்பாவை முடிக்கின்றார். இந்த யமகம் என்று வரும்பொழுது நாம் ஏற்கனவே சொன்னபடி ஒரே வார்த்தைகள் அடுத்தடுத்த அடியிலே வரும், ஆனால் வேறு வேறு பொருளை தரும். இங்கு எட்டாக மஞ்சார்ந்தான் ஏத்த மறையோடிருபான் எட்டாக மஞ்சார்ந்தான் இல் என்று வருவதை நாம் பார்க்கின்றோம். இதிலே முதலிலே வருகின்ற எட்டாக மஞ்சார்ந்தான் என்றால் அம்புலிவான் எட்டு ஆகம், நிலவிலே வானத்தையிலே இருக்கின்ற நிலவினை தொடும் அளவிற்கு உயர்வையும் பெருமையையும் கொண்ட சிவபெருமான். வான் அம்புலி எட்டு ஆகம், வானத்தை எட்டும் சிறப்பினை உடைய தேகத்தை கொண்ட சிவபெருமான். அவரை மஞ்சு ஆர்ந்தான் ஏத்த, மஞ்சு ஆர்ந்தான் என்றால் மேகவண்ணனாகிய நாராயணன், அவர் துதித்து பாட இரு இருபான் எட்டு ஆகம் என்று முடிக்கின்றார். இருபான் என்றால் இருபது, இருபான் என்றால் இரண்டு பெருக்கல் பத்து இருபது, அதோடு ஒரு எட்டை சேர்த்தால் இருபத்தி எட்டு. எட்டாக மஞ்சார்ந்தான் ஏத்த மறையோடு இருபான் எட்டு ஆகமம் சார்ந்தான் இல். நான்கு மறைகளும் இருபத்தி எட்டு ஆகமங்களும் ஒருங்கே சேர்ந்து வாழ்கின்ற சிதம்பரமாகிய திருத்தலம் என்று சொல்கின்றார். எட்டாகம் மஞ்சார்ந்தான் என்றால் வானளாவிய புகழை கொண்ட சிவபெருமானை வணங்கி போற்றுகின்ற மஞ்சு ஆர்ந்தான் மேகவண்ணனாகிய பெருமாள். இங்கு வருகின்ற எட்டு ஆகம் என்றால் இருபான் எட்டு ஆகம் என்று பார்க்க வேண்டும். இருபான் எட்டு என்றால் இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு ஆகமங்களும் நான்கு வேதங்களும் எட்டு ஆகமம் சார்ந்தான். இப்படி மறைகளும் ஆகமங்களும் வாழ்கின்ற பதியாக சிதம்பரம் இருக்கின்றது என்கின்ற கருத்தை இரண்டாவது யமகத்திலே நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக சிலேடை. இந்த சிலேடையிலே சிதம்பரத்தின் பெருமையை சொல்லும் பொழுது நமக்கு மாரிமுத்து பிள்ளை அவர்கள் சொல்கின்றார், இந்த பொன்னம்பலமாகிய பொற்சபை என்கின்ற சிதம்பரத்தை தரிசிப்பதற்காக மிகப்பெரிய புருஷ சிரேஷ்டர்கள் தேவாதி தேவர்களெல்லாம் வருகின்றார்களாம்.
அது மட்டுமல்லாது இந்த சிதம்பரத்திலே இருக்கின்ற பூஞ்சோலைகள், இந்த பூஞ்சோலைகளிலே இருக்கின்ற தேனை உண்டு உண்பதற்காக உண்டு மகிழ்வதற்காக வண்டு கூட்டங்கள் வருகின்றதாம். இந்த இரண்டினையும் சிலேடையாக அழகாக சொல்கின்றார் மாரிமுத்து பிள்ளை அவர்கள். தங்க அவை சேவிக்க, தங்க அவை என்றால் பொற்சபை, தங்க அவை சேவிக்க தன்னரை வண்டு உண்ண, இந்த பொன்னம்பலத்தை சேவிக்கவும் அந்த மலரிலே இருக்கின்ற தேன்களை உண்பதற்காக வண்டுகளும் வரும் புங்கவரே சேரும் புலியூரே. தங்கவவை சேவிக்க தன்னரை வண்டு உண்ண வரும் புங்கவரே சேரும் புலியூரே. இந்த வரும் புங்கவரே சேரும் புலியூரே என்கின்ற வார்த்தையை தான் சிலேடை அடங்கி இருக்கின்றது. இதை இரண்டு விதமாக நாம் பார்க்க வேண்டும். தங்கவவை சேவிக்க, பொற்சபையை சேவிக்க வரும் புங்கவரே சேரும், இந்த பொன் பொற்சபையை சேவிக்க வரும் தேவாதி தேவர்கள் என்று ஒரு பொருள். அடுத்ததாக தன்னரை வண்டு உண்ண அரும்பும் கவரே சேர்ந்த புலியூர், பூக்களிலே இருக்கின்ற அந்த தேனினை உண்ண வருகின்ற வண்டுகள், இந்த பூக்கள் அரும்பி நெருங்கி இருக்கின்ற மரக்கிளைகளிலே அரும்பி இருக்கின்ற மலர்கள் என்று சொல்கின்றார். வரும் புங்கவர் என்றால் வரும் தேவர்கள், அரும்பும் கவர் கவரே சேர்ந்த புலியூர். அரும்பும் என்றால் மலர்கள் பூ அரும்புவது, கவர் என்ற தமிழ் சொல்லுக்கு மரக்கிளைகள் என்று பொருள். இந்த மரக்கிளைகள் நெருங்கி இருக்கின்ற இந்த பூஞ்சோலைகளிலே மலர்ந்திருக்கின்ற பூக்களில் இருக்கின்ற தேனை உண்ட உண்ண வரும் வண்டுகள் என்று இந்த வரும்புங்கவரே சேரும் புலியூரே என்ற வார்த்தையிலே சிலேடையாக மிக அழகாக கையாள்கின்றார் மாரிமுத்து பிள்ளை அவர்கள். தங்கவவை சேவிக்க தன்னரை வண்டுண்ண வரும் புங்கவரே சேரும் புலியூரே அங்கைதனில். அடுத்ததாக சிவபெருமான் தன்மையை சொல்கின்றார். சிவபெருமான் எப்பேற்பட்டவர்? தன்னுடைய கையிலே பிரம்ம கபாலம் என்று சொல்கின்ற அந்த மண்டை ஓடு, அந்த கபாலத்தை கையிலே வைத்திருப்பவர். அது மட்டுமல்லாது தன்னை துதித்து போற்றும் அடியார்களுக்கு பிறப்பினை ஒழிப்பவர். இந்த பிறப்பினை ஒழிப்பவர் என்கின்ற கருத்தை சொல்லும் போது மிக அழகான ஒரு விஷயத்தை சொல்கின்றார் மாரிமுத்து பிள்ளை அவர்கள். அங்கைதனில் ஏந்து தலை ஓட்டினார் என்றால் கைகளிலே கபாலத்தினை ஏந்தியிருக்கின்ற ஓட்டினார், மண்டை ஓட்டினை வைத்திருப்பவர். ஏந்து தலை ஓட்டினார். ஏத்தும் அன்பர் தாய் முலைப்பால் மாந்துதலை ஓட்டினார் வாழ்வு என்றால் தன்னை ஏ ஏ போற்றி துதிக்கும் அன்பர்கள் தாய்முலைப்பாலுக்காக ஏங்குகின்ற அந்த தன்மையை மாற்றுவாராம்.
தாய் முலைப்பாலுக்காக ஏங்குவது பிறந்த குழந்தைகள். அந்த குழந்தையாக பிறப்பெடுத்தால் தானே தம் தாய்ப்பாலுக்காக ஏங்க வேண்டும். தன்னை போற்றும் பக்தர்களுக்கு தாய்ப்பாலுக்காக ஏங்கும் தன்மையை மாற்றுவார் என்றால் பிறப்பினை ஒழிப்பவர் என்கின்ற பொருளிலே மாரிமுத்து பிள்ளை அவர்கள் அழகாக சொல்கின்றார். இதை திரிவாக வருவதை நாம் பார்க்கும் பொழுது, அங்கைதனில் ஏந்துதலை ஓட்டினார் ஏத்தும் அன்பர் தாய்முலைப்பால் மாந்துதலை ஓட்டினார் வாழ்வு. ஏந்துதலை ஓட்டினார், மாந்துதலை ஓட்டினார் என்று நாம் வருவதை திரிபாக நாம் பார்க்கின்றோம். எனவே பிறவாதிருக்க வேண்டுமெனில் சிவனை மறவாதிருக்க வேண்டும் என்கின்ற கருத்தினையும் நமக்கு இங்கு அழகாக மாரிமுத்து பிள்ளை அவர்கள் சொல்கின்றார்கள். நான்கா நான்காவதாக சிலேடை ஒரு உவமை, அதற்கு பிறகு திரிபு. இங்கே சிலேடையை சொல்லும்போது நான்காவதாக மாரிமுத்து பிள்ளை அவர்கள் சிவன் அடியார்களுக்கும் சிதம்பரத்தினை சுற்றி இருக்கின்ற அகழி, இந்த பெரிய அகழி இருக்கும் அல்லவா ஊரிலே, அந்த அகழிக்கும் சிலேடை சொல்கின்றார். சிவ சிவனடியார்களுக்கும் அகழிக்கும் சிலேடை எப்படி? தேன் திகழும் மாமலர் ஏந்தி பரவி தாழ்ந்து என்று வெண்பா எடுக்கின்றார் அழகாக. தேன் திகழும் மாமலர் ஏந்தி பரவி தாழ்ந்து. சிவனடியார்கள் தேன் நிரம்பிய மிகப்பெரிய மலர்களை சிவபெருமானுக்கு அர்ச்சிப்பதற்காக கொண்டு செல்கின்றார்கள். அதான் தேன் திகழும் மாமலர் ஏந்தி. பரவி என்றால் சிவனை பாடி பரவி, தாழ்ந்து என்றால் சிவபெருமானை பணிந்து. இது சிவனடியார்களுக்கு சொல்லும் போது. இப்பொழுது அப்படி அகழிக்கு பாரு வாருங்கள். அகழி என்றால் அகழி நன்கு ஆழமாக இருக்கும், அதிலே தண்ணீரும் இருக்கும். இதே வார்த்தை அகழிக்கு சொல்ல வேண்டும் என்றால் தேன் திகழும் அலர் ஏந்தி, தேன் திகழுமாம் அலர் ஏந்தி. அதாவது அலர் என்ற சொல்லுக்கு மலர் என்கின்ற பொருளும் உண்டு, நீர் என்கின்ற பொருளும் உண்டு. இந்த அகழியிலே தண்ணீர் தேன் போன்று சுவையாக இருக்கின்றதாம். அதான் தேன் திகழுமாம் அலர் ஏந்தி பரவி. பரவி என்றால் அகழி நன்கு பரந்து விரிந்து இருக்கின்றதாம், அதனால் பரவி. முதலிலே சிவனடியாரை பற்றி சொல்லும்போது பரவி என்றால் இறைவனை பாடி துதித்து, அடுத்து வருகின்ற பரவி என்பது பரந்து விரிந்திருக்கின்ற அகழி. அடுத்து தாழ்ந்து, தாழ்ந்து என்றால் சிவனடியார்களை பற்றி சொல்லும்போது பணிந்து வணங்குபவர்கள். அகழியை பற்றி சொல்லும்போது நன்கு ஆழ்ந்து இருக்கின்ற அகழி. தாழ்ந்து என்றால் ஆழமான என்ற பொருளும் உண்டல்லவா. இதைத்தான் சிலேடையாக சிவனடியார்களுக்கும் அகழிக்கும் கையாள்கின்றார் மாரிமுத்து பிள்ளை அவர்கள். தேன் திகழும் மாமலர் ஏந்தி பரவி தாழ்ந்து அடியார் போன்று அகழி சூழும் புலியூரே.
ஊன்றி உளத்தின் அயனத்தன் உவந்து தொழுதேத்தும் குளத்தின் அயனத்தன் குடி என்றால் உள்ளத்திலே உவந்து தொழுது ஏத்தும் பிரம்மா விஷ்ணு முதலியவர்கள் யாரை தொழுது ஏத்துகின்றார்கள்? குளத்தின் நயனத்தன் குடி. குளம் என்ற தமிழ் சொல்லுக்கு நெற்றி என்று பொருள். இந்த நெற்றியிலே நயனத்தை உடையவன். உளத்தின் அயன் அத்தன் என்றால் உள்ளத்திலே துதிக்கின்ற அயன் பிரம்மாவும் அத்தன் என்றால் மகாவிஷ்ணுவும், குலத்தின் நயனத்தன் என்றால் குலத்திலே நெற்றியிலே ஒரு மூன்றாவது கண்ணை உடைய இறைவன் சிவபெருமான் வாழ்கின்ற ஊராக சிதம்பரம் விளங்குகின்றது. இதிலே சிலேடையை பார்க்கும் பொழுது சிவனடியார்களுக்கும் அகழிக்கும், உவமையை பார்க்கும் பொழுது சிவனடியார் போன்ற அகழி என்று இந்த உவமை உருபு வருகின்றது. திரிபை பார்க்கும் பொழுது உளத்தின் நயனத்தன் குலத்தின் நயனத்தன் என்று வருவதை நாம் பார்க்கின்றோம். இதுபோல இன்னும் பல அறியப்படாத வரலாற்று செய்திகளோடும் சுவையான பாடல்களோடும் அடுத்த பொழிவிலே சந்திப்போம். அதுவரை சிவனை வணங்கி இல்லம் தேடி வருகின்றார் தில்லை அம்பலவாணர் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.